புயலே புயலே பொத்தி வச்ச புயலே, புன்னகையாலே என்னை தாக்கும் புயலே. புயலே புயலே பொத்தி வச்ச புயலே, புன்னகையாலே என்னை தாக்கும் புயலே. இதுக்குத்தான் என்ன சுத்தி வட்டம் போட்டாய். இது போல உனக்குள் வேறு திட்டம் போட்டாயோ.
புயலே புயலே பொத்தி வச்ச புயலே, புன்னகையாலே என்னை தாக்கும் புயலே.
விடிய விடிய தான் என்ன நினைக்கிற, விடிஞ்சு முடிஞ்சதோ நேரு பார்க்கிற, கிட்ட வந்து தான் விலகி நிற்கிறடா
புயலே புயலே பொத்தி வச்ச புயலே, புன்னகையாலே என்னை தாக்கும் புயலே.
உன்னை பார்த்ததும் எனக்கு பிடிச்சது, கண்ணை பார்த்ததும் பூமி இருட்டுச்சு. பேசி இதுக்குத்தான் என்ன சுத்தி வட்டம் போட்டாயோ. இது போல உனக்குள் வேறு திட்டம் போட்டாயோ. விடிய விடியத்தான் என்ன நினைக்கிற, விடிஞ்சு முடிஞ்சதோ நேரு பார்க்கிற, கிட்ட வந்து தான் விலகி நிற்கிறடா டீடா டீடோய்.
டேய் மச்சான், டேய் மச்சான், கொஞ்சம் பாரேன்.
உன்னை பார்த்ததோ எனக்கு பிடிச்சது, கண்ணை பார்த்ததோ பூமி இருட்டுச்சு.
என்னாச்சு இவனுக்கு? கூப்பிட கூப்பிட காதுலயே விழாம எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கான்.
பேசி
என்னாச்சுன்னு தெரியலையே. சரி கேட்போம்.
புயலே புயலே பொத்தி வச்ச புயலே, புன்னகை.
டேய்
டேய் நீயா ஏன்டா இப்படி அலற?
பின்ன என்னடா, ஒரு மனுஷன் எவ்வளோ தடவை தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, நீ எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்க செவிட மாதிரி.
சரி சொல்லி தொலைடா, என்ன எதுக்கு கூப்பிட்ட?
சரி நான் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ இவ்வளோ நேரம் கூப்பிட கூப்பிட கவனிக்காம என்னத்தை யோசிச்சுட்டு இருந்த, அதை முதல்ல சொல்லு நீ.
அது ஒன்றும் இல்லைடா, நந்தினி வாய்ஸ் எனக்கு கேட்டுட்டே அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அதான் சொன்னோம்லடா, ரெண்டு நாள் போகலன்னா ஏதாச்சும் வேலை இருந்திருக்கும். இன்னைக்கு போவான்னு சொன்னோம்ல, போயிட்டாளா? நீ அம்மாட்ட ஃபோன் பண்ணி பேசுனியாக்கும்? இவ்வளோ முகம் பளிச்சுன்னு இருக்கு, நந்தினிட்ட பேசிட்டியா என்ன?
அவட்ட பேசலடா, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்ல, அப்போ அம்மா எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். அப்போ தான் நந்தினி பாப்பா அம்மா மூணு பேரும் தோட்டத்துக்கு போயிருக்கதா சொன்னாங்க. அப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவளும் பேசினாளா, அதான் சரி அவள் குரலை கேட்டோன்னா ஒரு சந்தோஷம் வந்துருச்சுடா.
சரிடா, நீயும் அவளை லவ் பண்ணுறல்ல, எப்போ சொல்ல போகிற? இப்போ ஊருக்கு வேற போகிற, இந்த தடவையாட்டி சொல்லிடுவியா எப்படி?
பார்ப்போம்டா எப்படி இருக்குது சூழ்நிலைன்னு பார்த்துக்கிட்டு பேசுவோம் அவகிட்ட. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான்டா இருக்குது அவட்ட பேசாமல் இருக்கிறது, அவள் குரலை கேட்காம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்ப்போம், ஊருக்கு போகிறோம்ல, அங்கே போய் எப்படி இருக்குன்னு நிலவரம் பார்ப்போம். வாடா வா நண்பா, என்ன சோமா இருக்கியா எப்படி? டேய் உன்னை எல்லாம் நீ பார்த்த வேலைடா, எரும மாடு.
சே விடுறா விடுறா, ஏன்டா அவனை போட்டு அடிக்க?
நீ சும்மா இருடா, இவனை நாலு அடியாச்சும் அடித்தாதான் என் மனசு ஆறும். எனக்கு மனசு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு நான் மீட்டிங் அட்டன் பண்ண நான் போக மாட்டேன்னுட்டான். அந்த சொட்ட மண்டையன் என்னை இழுத்துட்டு போய் பாடாத பாடு படுத்துட்டான்டா. கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்க விடுதானாடா.
மாப்பிள்ளைக்கு ரெண்டு நாளாக மனசு சரியில்லையாண்டா. இப்போ கேட்க வேண்டிய குரலெல்லாம் கேட்டாச்சு, அதனால மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ போய் சொல்லு, மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லி சார் அசால்ட்டாக அட்டன் பண்ணிட்டு வருவாங்க.
என்னடா சொல்கிற? என்ன மனசு சரியில்லை சாருக்கு ரெண்டு நாளா? இப்போ மனசு சரியாயிடுச்சு, என்ன கதை?
அது ஒன்றும் இல்லைடா, ரெண்டு நாளாக நந்தினி குரலை கேட்கவே இல்லையா, அதான் சாருக்கு மனசே சரியில்லையா. அதான் மீட்டிங்லாம் அட்டன் பண்ண முடியாது அது இதுன்னு சும்மா சொல்லிட்டு இருந்தான்.
டேய் என்னடா சொல்லு. சரி, ஊருக்கு எப்போ கிளம்ப போகிற? நாளை கழிச்சுடா. எங்களை அனுப்புறது இருக்கட்டும், நீ எப்போ கிளம்பி வர? எப்பா சாமிகளா, நீங்கள் முதல்ல கிளம்புங்கடா, நான் பின்னாடியே வர்றேன்டா.
சீக்கிரம் வந்து சேருடா.
இந்த தடவையாட்டு வருவியா இல்லை எப்போதும் போல் டேரா போட்டுருவியா? வர்றேன்டா, கண்டிப்பாக வர்றேன்டா இந்த தடவை. சரி மச்சான், நம்ம சாயந்தரம் போகும்போது கொஞ்சம் திங்ஸ் அம்மாவுக்கு தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு போமா?
சரிடா, போகும்போது வாங்கிட்டு போவோம். சரி மச்சான், அப்போ வா போய் இப்போமே சொட்டமட்ட ஒரு என்ட்ரியை போட்டு சொல்லிட்டு அப்படியே கிளம்புவோம். டேய் நீ வாரி என்ன எங்கள் கூட?
வரேன்டா, வாங்க போவோம். அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு போகலாம்? ஏம்மா எம்மா, ஏன்டி கத்திக்கிட்டு கிடக்க? அம்மா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? ஆம்பளை பிள்ளை மாதிரி காலையில் எந்திரிக்க, உன் பாட்டுக்கு சாப்பிடுத, அடுத்து ஊரை சுற்ற போகிற. பொட்டை பிள்ளையா காலையில் எந்திரிச்சாமா, அம்மைக்கு கூட சப்போர்ட் பண்ணுனாமா, ஏதாவது சமையலை கற்றுக்கிட்டோமா, வீட்டு வேலையை பார்த்தோமா? அது ஒன்றும் கிடையாது. சும்மா திங்க வேண்டியது, ஊரை சுற்ற வேண்டியது, ஆம்பளை பையன் மாதிரி இதே ஒரு வேலையாக அலையுது. என்ன முதல்ல அங்கே மைனிக்கிட்ட சொல்லணும், உன்னை அங்கே வராண்டான்னு சொல்ல சொல்லி. நீ அங்கே போக போய் தான் நான் ஒரே ஆட்டத்தில் நிற்க. ஏம்மா அத்தை வீட்டு தோட்டத்தில் மழை பெஞ்சு தண்ணியாக கிடக்கலாமா? அதுக்கு தான் அவன் அத்தை கூடயும் நானும் பிரியாவும் சேர்ந்து தோட்டத்தில் போய் தண்ணிலாம் நிறைய இருந்துச்சுன்னா அதை வெட்டி வடிய வச்சுக்கிட்டு இருக்கோம். இது தெரியாமல் சும்மா கத்திட்டு இருக்காதம்மா. ஆமாம், நீ அங்கே போனாலும் அந்த ஆளை வெட்டி முறிஞ்சிருவ. வீட்லையே ஒரு வேலை செய்கிறது கிடையாது, இந்த வீட்டை கூட தூக்குறது கிடையாது. அங்கே போய் எல்லா வேலையும் செஞ்சு கிழிக்க போகிறாங்க கூட நின்றுக்கிட்டு. ஏம்மா போம்மா, நீ பாத்தியா அங்கே வந்து வேலை செய்யலைன்னு? அதெல்லாம் அத்தை கூட நான் நல்லா தான் வேலை செஞ்சு கொடுப்பேன். ஆமாம், நீ அந்த ஆளை பெரிய வேலை செஞ்சு கிழிச்சிருவ. நீ வேலை செய்கிற லட்சணம் தான் வீட்லேயே தெரியுதே.
உன் கூட ஒன்று பிறந்திருக்குல்ல, அது உனக்கு இலையே தானே டி. வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாலும் போதா? நீ எப்போ பார்த்தாலும் ஆம்பளை பிள்ளை மாதிரி ரவுண்ட்லேயே தானே அலையுத. ஏம்மா அத்தை வீட்டுக்கு தாம்மா போகிறேன், வேற நான் வரணையும் போகல. சும்மா டெய்லி வேலை செய்ய வேலை செய்ய வேலை செய்யின்னு கத்திக்கிட்டே இருக்காத. நந்தினி பாத்தியா எவ்வளோ தண்ணி கிடக்கலா? ஆமாண்டி, நிறைய தண்ணி கிடக்கலா, அழகா இருக்குடி பார்க்கவே. பேசாமல் உள்ளே இறங்கி ஒரு குளியல போட்டுருவோமா? ஏய் இது குளத்துல மாதிரிலாம் குளித்து நீச்சல் அடிக்க முடியாது டி. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது பிரியா, குளிக்கலாம் போல் இருக்குது. ஆனால் அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவா. சும்மாவே டெய்லி ஒரு வேலையும் செய்ய மாட்டாக்கா வீட்டில், அப்படி ஊரை சுற்ற போகிறேன்னு ஒரே ஏச்சி ஏசிகிட்ருக்கு. இதில் வேற தண்ணியில் நல்லா குளிச்சுட்டு போய் தெரிஞ்சிச்சு அவ்வளோதாண்டி மாவளை செத்தேனா. அதெல்லாம் அத்தை ஒன்றும் சொல்லாத டி, வாட்டி. நீ வேற பிரியா சும்மா கடை. ஏற்கனவே நீ அங்கே போய் என்ன வேலை செய்ய போகிற, நீ எதுக்கு போகிற, நீ ஒரே ஏச்சி. நான் தான் அத்தைக்கு அங்கே மழையெல்லாம் தண்ணி கட்டி கிடக்குது, அதனால் அதை வடிய வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு ஓடி வந்திருக்கேன்.
Hi Priya, hi Nandini.
ஏன்டி இவ்வளோ நேரம்?
வழக்கம் போல தான் நந்தினி, வெளியே போறனாலே எல்லா அம்மாரும் ஒரே எதை வச்சு அடிக்கலான்னு தான் யோசிக்காவப்பா. எங்க போற, எதுக்கு போற, பொட்ட பிள்ளை வெளியே போகாத, வீட்டுக்குள்ள இரு, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யு காலையிலேயே பாடம் எடுக்க ஆரம்பிக்காவ. டெய்லி இப்படி ஏதாவது சொல்லிட்டு தப்பிச்சு வர்றதுக்குள்ளே பாதி உசுறு போயிருதுட்டி.
ஆமாடி, பசங்கள்லாம் வெளியில் நல்லா சுற்றலாம், ஆனால் பிள்ளைங்க வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. ஏன் தான் இப்படி பண்ணுதாங்களோ தெரியல. சே சரி சரி விடுங்கடி பா. சரி, நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது, என்ன ஸ்பெஷல்? நியூ இயருக்கு ஒரு ஸ்பெஷலும் இல்லை.
நியூ இயருக்கு என்ன ஸ்பெஷலாக கொண்டாட போகிறோம்? வழக்கம் போல் டெய்லி பத்து மணிக்கு எந்திக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, அப்படியே சும்மா கதை பேச வேண்டியது, இதுதான் வேலை.
இந்த காலேஜு முடிஞ்சதும் நல்லா போடுது என்ன? காலேஜ் முடிஞ்ச உடனே நல்லா பத்து மணி வரைக்கும் டெய்லி தூங்குகிறோம், எந்திக்கிறோம், இப்படியே சுற்றி பார்க்குறோம் நல்லா. என்ன நல்லா தான் இருக்குது இதுவும். சரிடி, பொங்கலுக்கு என்ன பண்ணலாம்? ஐடியா கொடுங்க. எப்போதும் போல் வழக்கம் போல் இந்த பொங்கலும் சூப்பராக கொண்டாடணும்டி.
மூணு பேரும் ஒரே போல் ட்ரெஸ் எடுப்போம்.
ஓகே ஓகேடி, எடுப்போம். சரி பார்ப்போம், வழக்கம் போல் பொங்கலுக்கு முன்னாடி ஏதாச்சும் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கான்னு பார்ப்போம். இந்த பசங்க ஏதாச்சும் பண்ணுதாங்களான்னு பார்ப்போம். என்ன எப்பா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு பாதி நேரமாயிருதும்மா.
என்ன எல்லாரும் இப்போ தான் வந்திருக்கிய? இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? ஏக்கா நாங்கள் எப்போதும் வேலையை முடிச்சுட்டு இங்கே தானக்கா வருவோம். ஆமாண்டி, வேலையை முடிச்சுட்டு இங்கே தான் வருவேன். இன்றைக்கி வேற ரொம்ப லேட் ஆகிட்டேன், என்ன ஏதுன்னு கேட்டேன். சரி ஏக்கா, வருஷப்பரப்பு முடிஞ்ச உடனே நம்ம பொங்கலுக்கு வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்ல, செஞ்சுட்டு துணி எடுக்க போகணும்ல, அதான் சீக்கிரம் வேலையை முடிக்கணும்ல, அதான் என்ன செய்யலான்னு கேட்கலான்னு அப்படியே வந்தோம். ஆமாண்டி, எப்போதும் நம்ம வருஷப்பிறப்பு முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் கழித்து வேலையை தொடங்க ஆரம்பிச்சிருப்போம்ல வீட்டு வேலையை, அதே போல் செஞ்சிட வேண்டியதான். இப்போ தான் வீட்டை சுற்றி தண்ணி கிடக்க, எங்கேயும் தண்ணி கலையாண்டாம்.
ஆமாக்கா, இந்த துணிமணி கழுவுறது, இந்த பாத்திரம் கழுவுறது, மற்ற எல்லாத்தையும் கழுவுறது, குளத்துல தண்ணி கிடக்கலாம், அங்கே போய் நல்லா கழுவிட்டு குளிச்சுட்டு அப்படி வரலாம்லாக்கா. ஆமாக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி வீ தண்ணி தான் குளம் நிறைய கிடக்கு. நம்ம எல்லா பொருளையும் அங்கேயே போய் அலசிட்டு வரலாம், வேலையும் நல்லா ஈஸியாக முடியும்லாக்கா.
சரி சரி, அப்போ இந்த தடவை செஞ்சிடலாம். என்ன ஒரு ரெண்டு நாள் கழிக்கட்டும், வருஷப்பிறப்பு கழிச்ச உடனே வேலையை ஆரம்பிச்சிருவோம். என்னம்மா?
சரிக்கா, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்டா எப்படி?
ஆமாம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன் ஹாலுக்கு, அதுக்குள்ளே நீங்களும் வந்துட்டிய. சரி உட்காருங்கம்மா, எல்லாரும் நின்றுக்கிட்டே இருக்கீல, உட்காருங்க.
ஆமாம் ஏக்கா, கையில் தான் படித்து முடிச்சிட்டாளா, காலேஜெல்லாம் முடிச்சிட்டாளா? மாப்பிள்ளை கீப்பிள்ளை பாக்கியலா? அடுத்து கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டியதானே?
ஆமாண்டி, சீக்கிரம் அவளை கெட்டி கொடுத்து அனுப்பணும். வீட்டில் காலேஜ் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு வேலை பார்ப்போனே இல்லை, எந்திக்கா சாப்பிடுதா அப்படியே வெளியில் சுற்றி பார்க்க போகிறேன்ட்டு போயிருந்தா. சீக்கிரம் அவளை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாதான் நிம்மதியாக இருக்க முடியும் போல்.
சரிக்கா, அவகிட்ட கேட்டீங்களா மாப்பிள்ளை பார்க்கவா கல்யாணம் முடிக்கணும்ட்டு?
அவகிட்ட என்ன கேள்வி, நம்ம பார்த்து முடிச்சு வைக்க வேண்டியதானே.
இல்லைக்கா, நம்ம மாப்பிள்ளை பார்க்கலாம் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அவகிட்ட கேட்கணும்ல, அவளுக்கு ஒரு ஆசை இருக்கும், மாப்பிள்ளை என்ன பண்ணணும், படிச்சிருக்கணும், என்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு அவளும் ஒரு கனவு வச்சிருப்பாள்ல.
இப்போ உள்ளவளுகிட்ட ஏதாட்டு கேட்டால் தான் அடுக்குவாளுகளே, ஏகப்பட்டது லைனாக அடுக்குவாளுக. அவளுக்கு கேட்குற மாதிரிலாம் மாப்பிள்ளை அமையுமா? நம்மளா ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அவளுக்கு கட்டி வைக்க வேண்டியதுதான்.
சரிக்கா சரிக்கா. நீங்கள் எதுவும் மாப்பிள்ளை பார்த்து பார்த்து வச்சிருக்கீங்களாக்கா?
இல்லைம்மா, இப்போ தானே படித்து முடிச்சிருக்கா காலேஜு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போட்டும், அதுக்கப்புறம் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் கேட்டு பார்க்கணும், மாப்பிள்ளை எதுவும் இருக்கா என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச எதுவும் மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்க, பார்ப்போம்.
சரிங்கக்கா, எங்களுக்கு தெரிஞ்சாலும் நாங்கள் உங்களுக்கு சொல்லுதோம்.